மற்றும் நம் உறவினரெல்லாம் வந்திருக்காங்க. வாமா மின்னல்.
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல. கல மல மல கல மல மேல மேல வேல எத்தனையோ வேலை எப்பவுமே வேல அத்தனைக்கும் உண்டு வெற்றி எனும் மாலை. சண்முகா உனது படைப்பில் உயர்ந்து விளங்கும் பிணையா.
ஏய், எல்லாம் என்னடா பண்றீங்க? அக்கா வந்திருக்கேன்டா, வால்யூம கொஞ்சம் ஏத்துங்கடா.
எங்க திருக்காணிய சிரிக்க சொல்லி நாள் பூரா உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா மாமா, நான் எப்போதும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருப்பேனா, அப்பா அம்மா உட்காந்து ரசிச்சுட்டே இருப்பாங்க.
சும்மா இருடா, பொண்ணு தராம போயிட போறாங்க.
அங்க என்ன குசு குசுன்னு பேசுறீங்க? ஓ, பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு மாப்பிள்ளை கேக்குறாரா? இப்ப பாருங்க திருகாணி, சும்மா பாடுங்க.
அண்ணனா பச்சையே apati te na apatia apati te te apati to apati kut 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 apatiye ananda pachaye apati te te na apatia apati te te ku apati to apati kut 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 apatiye.
கொலுசே கொலுசே ஏ காலு கொலுசே. உள்ள யாரு?
பொம்பளை குளிக்க இடத்துல ஏழு வட்ட மேல ஏழு வழக்க மாட்டேன்.
வடிவு தானே?
ஆமா, ஏன்?
இன்னும் உள்ள இருந்து புகையா வருது.
அது அடி ஒரு எரியிற கட்டையில போறவன அது ஏன் இங்க வந்து கேக்குற?
வடிவுக்கு எப்பயுமே தமாஷ் தான். சரி சரி, சீக்கிரம் குளிச்சுட்டு வா, சந்தைக்கு போய் உனக்காக ஒரு பிரைஸ் வாங்கி வந்துக்கிறேன்.
இரு வர்றேன்.
இவன் வேற நம்ம பின்னால. இவனை நம்பி இந்த வீட்டுல ஒரு இடத்துல நிம்மதியா சாமி.
வடிவு, நீ குளிக்கும் போது முதுக பார்த்தன, அதான் முடியாம போச்சு.
புதுசா பாக்கலையே. பாத்துருந்தா செத்து போடா.
உன்னை விட்டு நான் தனியா சாவனா? இந்தா கொலுசு, இதை நீ கால்ல கட்டிக்கிட்டு காதுல ஒரு ராஜா மாதிரி நீ ஆடணும், அதுல வர ஹீரோ மாதிரி நான் பாடணும்.
இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும்.
நம்ம காதல்லாம் அழியிற காதலா?
தோழியாய் என் காதலியாய் அரடி கண்ண ஓடிரு ஓடிருடா அத்தனை இத்தனடா தோழியாய் என் கோடியாய் அரடா கண்ண ஓடிரு வாடணும்.
H I F D O.
ஆசைய காத்துல தூது விட்டு ஆடிய பாடல் பாட விட்டு செய்திய கேட்பது ஜாட தொட்டு பாடுது பாட்டு ஒன்று குயில் கேட்பது பாட்ட நின்று ஆசைய காத்துல தூது விட்டு.
ஐயோ, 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 இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? அட பாவி, அட பாவி, நீ நல்லா இருப்பியா? உனக்காக நான் ஒருத்தி இங்க காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ இந்த கரும்பு குடிக்கிறது வேடிக்கை பாக்குறியா?
ஏய் ஏய், உறங்கு கிடக்குன்னா வாயில குத்து போடுவேன்.
அடி வாடி என் சக்காலத்தி, என்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அன்னையில இருந்து இந்த மனுஷன் புத்தி கெட்டு போய் உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறாண்டி.
யார் நானு?
உன்னையில செருப்பால அடிக்கணும்.
அடிப்பா அடிப்படி, இங்க வேற வார்த்தை அளந்து பேசு. அப்புறம்
என்னடி உன் மறுபக்கம்?
என்ன
அடியே, ஒட்டடை குச்சி மாதிரி இருந்துட்டு இடியா மீன் மாதிரி இருக்கிற யார மயக்க பாக்குறியாடி? உன்னை கொல்லுறடி.
அடி பாவி, என்னைய வாடி அடிக்கிறேன்.
அடியே, ஏடி கை நீட்டி அடிச்சா? வாங்கிக்க. ஐயோ, உன் காலை உடைக்கிற மாதிரி. ஐயோ, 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 கரும, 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 காலை பாரு, கருகி போன டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கான.
ஆனா அது வந்து
என்னடி ஆப்பாடுவ, அடியே? ஐயா, நீங்களும் இங்கே இருங்க. இவள உள்ள கூட்டிட்டு போய் நாலு போடு போட்டுட்டு படி வச்சு கூட்டிட்டு வரேன்.
எப்படி என்னைய பறி வைக்கிறதுக்கு நான்
வாடினா மரியாதையா நான் சொல்றதை கேட்டுக்கோ. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மள ட்ரெஸ் இல்லாம அலைஞ்சதுல அது மாதிரி நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு ராத்திரிக்கு ட்ரெஸ் இல்லாம ஊரை ரெண்டு ரவுண்ட் வர.
ஒரே ஒரு ரவுண்ட்ல சைக்கிள்ல ரெண்டு ரவுண்ட் அடிக்கலாம், சாராயத்துல ரெண்டு ரவுண்ட் அடிக்கலாம், அவ்வளவா ரெண்டு ரவுண்ட் அடிக்க சொன்னே கூழ கிழக்கி.
நிறுத்தி. ஊரை ரெண்டு ரவுண்ட் வாடின்னு சொன்னா நீ இங்க ரவுண்ட் அடிக்கிறியா?
என்னால முடியாது முடியாது ஏய், கிட்ட வராத, உனக்கு நல்லதுல சொன்னா கேளு.
முடியாது முடியாது. என்ன நல்லதில்ல? பேசிக்கிட்டு இருக்கேன்.
உன் தங்கச்சி ஒத்துட்டா போட்டிருக்கே. ஆமா, ஒத்துக்கிட்டாதான் போல தெரியுது. ஒத்துக்கிட்டதுக்கு இப்படி இடி மின்னலுமா இருக்கு. அவ உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம ஊரை ஒரு ரவுண்ட் வந்தானு வைங்க, ஊரே வெள்ளக்கடாயிருப்பா.
நீங்க ஆம்பளையா?
ஆமா. ஏன் பயந்துட்டியா?
இல்ல.
பின்ன வெக்கமா? எனக்கு கூட அதேதான்.
நிஜமா?
ஆமா.
நிஜமா?
ஆமாம்மா.
நிஜமா?
என்ன ரெண்டு பொம்பளைங்க வீட்டுக்குள்ள போய் கதவை தாள் போட்டாங்க? ஆமா. யோ, அடுப்பறியா? நான் எதுக்கும் கதவை தட்டி பாத்துட்டு வந்துடுறேன். டேய் வாடா. டேய்.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன். தேடி விலங்கெடுத்து வசமாக நானே தான் பூட்டிக்கிட்டேன். வாசலில வழியும்.